ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். ஆண்டவரிடத்திலிருந்து நன்மை பெற்றுக்கொண்டு மனிதன் கைவிட்டிருக்கலாம், ஆசீர்வாதமாய் நடைபெறுகிற நல்ல நாளாய் மாறட்டும். மனுஷன் கைவிடுவான், கர்த்தர் கைவிட மாட்டார். சங்கீதம் எண்பத்தொன்று பத்துல உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று கர்த்தர் சொன்னார். உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். அதுக்கு அர்த்தம், துதிக்க உன் வாயை விரிவாய் திற, விசுவாச வார்த்தைகளை பேச வாயை விரிவாய் திற, நான் நிரப்புவேன் கர்த்தர் சொன்னார். ஐயா ஜார்ஜ் முல்லர், விசுவாசிகளின் தகப்பன், பள்ளிக்கூடம் ஆரம்பித்தவர், அநாத சாலை ஆரம்பித்தவர். அவரை குறித்து நிறைய சொல்லலாம். லண்டன்ல அரசாங்கத்தில் அனாதையாய் தங்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு காலை மாலை உணவு கொடுப்பார், பிள்ளைகளை படிக்க வைப்பார். ஆனால் அவர் கேள்விப்பட்ட போது பகல் நேரங்களில் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் ஓடிவிடுகிறார்கள். அப்போ அவர் யோசித்தார், ஒரு அனாதை சாலை ஆரம்பித்து அங்கேயே பள்ளிக்கூடம் ஆரம்பித்தால் தங்க வைத்து பள்ளிக்கூடம் நடத்தலாம் என்று திட்டமிட்டார். ஏற்கனவே சில கப்பல் முதலாளிகள், சில ஜமீன்கள் அவருக்கு உதவி செய்து வந்தார்கள். ஆனால் அவர் தன்னுடைய திட்டத்தை ஏழை பிள்ளைகளை தானே தத்தெடுத்து வளர்த்து படிக்க வைக்க போறேன்னு சொன்னபோது யாரும் முன்வரவில்லை. ஏனென்றால் பளு அதிகமாகும் என்று எண்ணினார். சோர்ந்து போனார். இந்த திட்டத்துக்கு யாரும் முன் வரலையே. ஜபித்த போது கர்த்தர் சொன்னார், சங்கீதம் எண்பத்தொன்று பத்தை காட்டினார், உன் வாயை விரிவாய் தர நான் அதை நிரப்புவேன். ஜபிக்க ஆரம்பித்தார். முழங்கால் படியிட்டு துதிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரே, இந்த காரியத்தை பொறுப்படுத்திக் கொள்ளும். ஹல்லேலூயா. முதலாவது ஒரு முப்பது பிள்ளைகளை எடுத்து அங்கே தங்க வைத்து படிக்க திட்டமிட்டார். ஒரே நாளில் சம்பவம் நடந்தது. ஒரு சகோதரி சொன்னார்கள், நீங்க நடத்தப் போகிற அந்த ஏழை பிள்ளைகளுக்கான திட்டத்தில் என்னை இணைத்துக் கொள்கிறேன், நான் வந்து முழு நேரமாய் சமைத்து தருகிறேன், அங்கேயே தங்குகிறேன், எனக்கு பணம் தேவையில்லை என்று சொன்னார்கள். இவ்வளோ ஆச்சரியம். ஒரு சகோதரி முன்வந்து சொன்னார்கள், அந்த பிள்ளைகளுக்குள்ளான துணிகளை எல்லாம் நானே வாங்கி தருகிறேன். இன்னொரு குடும்பம் சொன்னார்கள், அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து டியூஷன் எடுக்கிறோம் என்று சொல்லி செய்தார்கள். அற்பமாய் ஆரம்பிக்கப்பட்டது, பின்னால் ஆலமரத்தை போல அற்புதமாய் வளர்ந்தது. இன்றைக்கு வரைக்கும் ஜார்ஜ் முல்லரை பார்த்து பேசுகிறோம், அவரை நினைவு கூறுகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, தோத்திரம். விசுவாச வார்த்தைகளை பேச வாயை திறங்க, துதிக்க வாயை திறங்க, ஜெபிக்க வாயை திறங்க. ஆனால் மற்றவங்களை பற்றி பேச வாயை மூடிருங்க, குறை சொல்ல வாயை மூடிருங்க, அவிசுவாச வார்த்தை பேச வாயை மூடிருங்க. கர்த்தருக்காக வாயை திறங்க, அவர் நன்மையால் நிரப்புவார். ஜார்ஜ் முல்லருக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் கர்த்தர். ஹல்லேலூயா. உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தில் அப்ளை பண்ணுங்க, அவர் உங்களுக்கு சப்ளை பண்ணுவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் இதுவரைக்கும் திறக்கலையோ, வாயை வரவாய் திறங்க.
ஒரு குருடன் தாவீது குமாரனே எனக்கு இரங்கும் என்றான். சத்தம் போடாத குருடா அப்படின்னு சொன்னாங்க. அவன் முன்னும் அதிகமாய் தாவீது குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டான். இயேசு நின்றார், அவனை அழைத்தார், தொட்டார், பார்வையடைந்தான். பிச்சை எடுத்தவன் அல்ல சுயமாய் நிற்கிற அளவுக்கு கர்த்தர் அவனை மாற்றிவிட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். இந்த நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர். காக்கை குஞ்சு வாயை திறக்குமானால் அந்த காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர். நூத்தி மூணாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கடலில் நீர் விளையாடும்படி உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. ஏற்ற வேளையிலே நீர் ஆகாரம் கொடுப்பீர், அவைகளும் நோக்கி காத்திருக்கும். கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். வாயை திறக்க நன்மையால் திருப்தி அடையும். திமிங்கலத்தை பொறுத்து கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கிறேன். மீன் பிடித்த அநேக இப்போ போதகராக எனக்கு தெரியும். அவங்க சொல்லியிருக்காங்க, திமிங்கலம் பசிக்கு கஷ்டப்படாது. காரணம், அது பெருசு, அது அது வெளியே வர்ற கழிவை சாப்பிட்றதுக்குனே நிறைய லட்சக்கணக்கான மீன்கள் பின்னால போகுமா. பசி வந்தா ஒரு கிறக்கு கிறங்கி வாழை சுருட்டி வாயை திறந்தா நமக்கு அப்படி மூடிடும், லட்சக்கணக்கான மீன் உள்ள போயிடும். ஆனா பைபிள் சொல்கிறது, கர்த்தர் சொல்கிறார், திமிங்கலத்தை நான் விளையாட உண்டாக்கியிருக்கிறேன், ஏற்ற வழியில் ஆகாரம் தருவி நம்மை நோக்கி காத்திருக்கிறது. ஹalleluya, praise the Lord. திமிங்கலம் ஆகாயத்து பறவைகள் உம்மை நோக்கி காத்திருக்கிறது. காத்திருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். வாய் விரிவாய் திறக்க, துதிக்க, ஆராதிக்க, விசுவாச வார்த்தைகளை பேச, உம்மை பற்றி சாட்சி சொல்ல வாயை திறக்கிற நாட்களாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.